ஓம் நமச்சிவாய. அன்புள்ளம் கொண்ட மக்களே வணக்கம். என்னடா திருப்பி மறுபடியும் ஒரு மலையும் காடையும் காமிச்சிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான மலைப்பயணம். 3 நாள் மலைப்பயணம். இது அகத்தியர் மலைப்பயணம். இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு மலைப்பயணம் தான். பட் உங்களையும் சேர்த்து நான் வந்து இந்த வீடியோவில் கூப்பிட்டு போகிறதுனால மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் கைலாயத்தில் திருமணம் நடக்கும்போது எல்லா முனிவர்களும் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் வந்து ஒரு பக்கம் சாஞ்சிருது. எல்லா முனிவரும் ஒரே பக்கம் இருக்கிறதுனால கைலாயம் பக்கம் சாஞ்சிருது. அப்போ தான் எல்லோரும் யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அப்போ சிவன் சொல்கிறாரு, 3 அடி கொண்ட ஒரு முனிவருக்கெல்லாம் முனிவர் அகத்திய முனிவர் இருக்கார், அவரை வந்து அங்கே அனுப்பி சமநிலைப்படுத்தலாம்னு சொல்லிட்டாரு. அப்போ அகத்திய முனிவர் கேட்குறாரு, எல்லாரும் இங்கே நின்று உங்களை கல்யாணத்தை பார்க்கும்போது நான் மட்டும் பார்க்கலன்னா எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சிவன் சொல்கிறாரு, நீங்கள் வந்து மேற்குத்தொடர்ச்சி மலையில் போயிட்டு அங்கே நீங்கள் சமநிலைப்படுத்துங்க, நாங்கள் 2 பேரும் அங்கே வந்து உங்களுக்கு காட்சி அளிக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அகத்தியரும் மேற்குத்தொடர்ச்சி மலையோட முதல்ல தொடங்குற இடத்துல போய் நின்று பூமி வந்து சமநிலைப்படுத்துகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் வந்து அவருக்கு காட்சி அளிக்கிறாங்க. அந்த இடம் தான் அகத்தியர் மலை. இந்த மலை பயணத்திற்கான முழு வீடியோவும் வரக்கூடிய எல்லா காட்சிகளும் நம்ம பார்க்கலாம். நாங்கள் மதுரையிலேருந்து கிளம்புறதுனால நேராக செங்கோட்டை வந்துட்டு செங்கோட்டையிலேருந்து ஆரியங்காவு, thenmalai, அதுக்கப்புறம் குளத்துப்புழை, பலோடு, வித்ராவில் தான் போயிட்டு நாங்கள் தங்கிட்டோம். அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வரும், பார்த்துக்கலாம். எங்களுக்கு வந்து மதுரையிலேருந்து வர்றதுனால இதுதான் எங்களுக்கு பக்கமான ரூட்டு, ஈஸியாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு திருவனந்தபுரம் வந்து திருவனந்தபுரத்துலேருந்து போனக்காடு வர்றதுக்கு அங்கேருந்து காலையில் 5 மணிக்கு பஸ் இருக்குது. அதில் வந்து காலையில் கரெக்டாக 7:45 வந்து போனக்காடு ஸ்டாப்லேருந்து இறங்குவாங்க. இறங்கி அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போய் அதுக்கப்புறம் டிக்கெட் ஸ்டேஷன் இருக்குது. அங்கேருந்து மலைக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் காமிச்சு ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து thenmalai ரூட் வழியாக வந்திருக்கோம். இதுதான் thenmalai டேம் நீங்கள் பார்க்குறது. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து வித்ரா. இந்த இடத்துல இருந்து தான் மலையேற்றத்துக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் போகணும் போனக்காடு போகிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பில்டிங்கில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, நல்ல டீசெண்டான ஒரு ஹோட்டலு. இப்போ நீங்கள் பார்க்குறவர் தான் இந்த ஹோட்டலோட இன்சார்ஜர். இவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஹோட்டல் புக்கிங் பண்ணுறதுக்கு இவரை கான்டாக்ட் பண்ணி பண்ணிக்கலாம். மறுநாள் காலையில் வித்ராலேருந்து நாங்கள் போனக்காடு கிளம்புனோம். கிளம்பும்போது ஊர் விட்டு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு அகத்தியர் சிலை இருக்குது. அதாவது மலை உச்சியில் இருக்கக்கூடிய அகத்தியர் சிலையும் இந்த சிலையும் ரெண்டும் ஒரே நாள் பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறாங்க. நாங்களும் இவரை வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கேருந்து நாங்கள் மலையேற்றத்துக்கு ரெடியானோம்.
திக் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும்.
இது வித்ராலேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ட்ரி செக் போஸ்ட் தான். இதுக்குள்ளே டிக்கெட் இல்லாமல் யாரும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுலேருந்து ரைட் சைடில் போனீங்கன்னா ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் போய் டிக்கெட்டு, மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்புறம் நம்ம கிளம்பணும். இதுதான் அந்த ஆஃபீஸு. இங்கே தான் போய் என்ட்ரி பண்ணிவிட்டு வந்துடணும். வந்து இந்த ரூட்டில் கிளம்பணும். செக் போஸ்ட்டு முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு சின்ன ரோடாயிரும். நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து பஸ்ஸு நிறுத்தி ஆள் இறக்கி விட்டு இந்த சைடில் வேறு இடத்துக்கு போயிடுது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போனால் தான் மலைக்கு ஏறு இடத்துல கூடிய செக்கிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல யாரும் டீ, காஃபி, டிஃபன் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த ஹோட்டலுக்கு இங்கே சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், திருவனந்தபுரத்துலேருந்து காலையில் 5 மணிக்கு பஸ் இருக்குது. அதில் வந்தால் தான் வந்து நம்ம இங்கே வந்து trekking போகிறதுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். அது இங்கே வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7:45 வந்து பஸ் வந்து இறக்கி விட்டு போயிடுச்சு. இவர்கிட்ட வந்துட்டு வித்ராலேருந்து இங்கே வர்றதுக்கும் திரும்பி போகிறதுக்கும் நமக்கு பஸ் டைமிங் பற்றி நான் கேட்குறேன், இவர் சொல்லுவார்.
விதிரைக்கு இனி திரும்ப போகிறதுக்கு
இல்லை, வித்ராலேருந்து இங்கே வரேன்னா காலையில் இப்போ ஃபஸ்ட்டு பஸ் வருது இல்லை, இதுக்கப்புறம் பஸ் இருக்கா?
ஆமாம். அதுக்கு பிறகு 12:30க்கு விதிரையிலேருந்து இருக்குது.
மதுரையில் இருக்குது. ஓகே.
12:30க்கு முன்ன வரணுங்க.
வித்ராலேருந்து எத்தனை மணிக்கு காலையில்?
ஆமாம், விதிரையில் தான் 12:30க்கு.
ஓகே. அதுக்கு முன்பு?
அதுக்கு முன்ன வேறு பஸ் இல்லை.
ஓகே, முடிஞ்சது.
இந்த காலத்தை வர விட 12:30க்கு தான் உண்டு.
ஓகே. அப்போ ரிட்டர்ன் போகிறதுக்கு எத்தனை மணிக்கு இருக்குது?
அது ரிட்டன் போது இங்கேருந்து 1:50.
1:50க்கு இருக்குது.
1:50.
அது கழிஞ்சா
அது கழிஞ்சால் 5 4, 4:30க்கு விதிரை வரும்.
4:30க்கு வரும். ஓகே.
விதிரை வரும். இங்கே 5:40 போகக்கூடிய சமயம் திரும்ப போகக்கூடியது.
இவ்வளோ இங்கே வர்றது 5:40க்கு திருப்பி வித்ராக்கு போகலாம். ஓகே, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
இது பார்த்தீங்கன்னா போனக்காடுலேருந்து நமக்கு அகஸ்தியர்கூடம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டீ எஸ்டேட் இருந்தது. ரொம்ப பழமையான டீ எஸ்டேட்டு. அது எல்லாம் இப்போ வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை. அது ஏதோ சம் பிரச்சனையில் வந்து மூடிட்டாங்க மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இங்கே இருந்த மக்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. நம்ம அந்த டேர்னிங் பாயிண்ட்லேருந்து கிளம்பணும் பார்த்தீங்களா, அதுலேருந்து அகஸ்தியர்கூடத்துக்கு கீழே செக் போஸ்ட் போகிறதுக்கு 2.5 கிலோமீட்டர் இருக்குல்ல, அதில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த டீ எஸ்டேட் தாண்டினோடனே ஒரு agasthiyar சிலை இங்கே இருக்குது. ஸோ வரவங்க எல்லாருமே இங்கே சாமி கும்பிட்டுட்டு தான் மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவரோட பக்தியோடு நம்மளும் சேர்ந்து மேலே ஏற ஆரம்பிக்கலாம். போகும்போது அந்த 2.5 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு தான். ஸோ இது வந்து ரோடே இருக்காது, ஆஃப் ரோட்டில் தான் போகணும்.
வரும்போது டீ எஸ்டேட் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு அருவி இருக்குது, குளிச்சுட்டு வரலாம். அது மாதிரி இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு நல்ல ஏரியாவே இருக்குது. எல்லா வண்டியுமே பார்க் பண்ணுறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. இதை முடிச்சுட்டு இதுலேருந்து மேலே ஏறி போனோம்னா அந்த பிக்கெட் ஸ்டேஷனோட செக்கிங் பாயிண்ட்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மலை உச்சிக்கு வந்துட்டு 18.5 கிலோமீட்டர் வரும். இதில் 12 கிலோமீட்டர் போயிட்டு நம்ம கேம்பில் தங்கிடணும். இங்கே தான் செக்கிங் பாயிண்ட். இங்கே எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்து செக் பண்ணிவிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 to 10க்குள்ளே இங்கேருந்து நம்மளை வந்து மலைக்கு ஏற்றிடுவாங்க. இது வந்து எங்களோட குரூப் 10 பேர் சேர்ந்து போகிறோம். எங்களுக்கு பின்னாடி ரத்னசாமின்றவர் தான் எங்களோட கைடு.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கிளம்புறது வந்து மொத்தம் 100 பேர். எங்களுக்கு ஒவ்வொரு 10 பேருக்கும் ஒரு கைடு இருக்காங்க. மலை ஏறி கீழே இறங்குற வரைக்கும் எங்கள் கூட அவங்க இருப்பாங்க.
நீங்கள் பார்க்குறது ஃப்ரெஷ்ஷான யானைச்சாணி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிருக்க மாதிரி இருக்குது உள்ளேருந்து. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு மலைன்னு ஏறிட்டோமா இல்லை ஒரு கேம்ப்புன்னு போட்டிருக்காங்க. ஒரு கேம்ப் வந்தாச்சு. அது அநேகமாக இது ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் மேலே வந்தாச்சு மேலே. இதுதான் கேம்ப். இது வந்து சீசனில் வந்துட்டு ஆள் இருப்பாங்க. இப்போ ஆஃப் சீசனில் ஆள் கிடையாது. இதுதான் கேம்ப் 2 போட்டுருக்கு வச்சுக்கலாம். இப்போ agasthiyar கூட மலைக்கு மேலே போகிறதுக்கு வந்துட்டு இன்னும் 16.5 கிலோமீட்டர் இருக்குது.
அது எங்கன்றது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அட்வான்ஸாக கூட போகலாம். இல்லைன்னா முன்கூட்டியே நீங்கள் ரெண்டு பேரும் யாராவது வந்திருக்கீங்களா? வீடு தான் பார்த்து வந்து அண்ணே வந்திருக்காரு.
யாரும் நடக்கும்போது நின்றாதீங்க, அட்டைப்பூச்சி நம்ம கடிக்கிறதே தெரியாது. இது பாருங்க, ஒரு நண்பருக்கு எங்கே அட்டைப்பூச்சி இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அங்கங்கே காலில் ஏறிட்டே இருக்குது. கையில் வச்சு குச்சியெல்லாம் ஏறுது கீழேருந்து. அங்கங்கே பார்த்து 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 அட்டைப்பூச்சியை தட்டி விட்டுட்டு வந்துட்டுருக்கோம். வர வழியில் ஒரு நல்ல ஒரு ஓடை தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இயற்கையான மரங்கள்லாம் இங்கே வந்து நிறையா இருக்குது. பாருங்க மரத்தோட டிசைனே. உள்ளே போய் அழகாக ஒரு ஆள் உட்காந்துக்கலாம். நீங்கள் போங்க. ஆ
மலை கீழேருந்து ஒரு 4 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு அருவி இருக்குது. இடையில நிறைய அருவிகள் வந்தது, அங்கெல்லாம் குளிக்க முடியாது, ரொம்ப டேஞ்சராக இருக்கும். இந்த அருவியில் குளிச்சுட்டு பொதுவாக நிறைய பேர் சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. சில பேர் வந்துட்டு அடுத்த கேம்புக்கு போய் சாப்பிடுவாங்க. நாங்கள் இங்கே ஜஸ்ட்டு குளிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புனோம்.
அருமையான ஒரு அபூர்வமான மரத்தை காமிக்க போகிறேன் பாருங்கள். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? இந்த மாதிரி நிறைய அபூர்வமான மரங்கள்லாம் இந்த மலையில் நிறைஞ்சு இருக்குது.
அந்த அருவியிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மரத்தை காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மழை பிடிச்சது பாருங்கள், 2 மணி நேரம் சரியான மழை. அதுக்கப்புறம் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இடையில ஒரு கேம்ப் வந்தது. அது பேரே வந்து அட்டையாறு கேம்ப்பு. அட்டைக்கு பஞ்சமே கிடையாது அங்கே.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக 4:30 மணிக்கு இது வழியாக வந்து இங்கே தான் கேம்ப்பு. கேம்புக்கு உள்ளே வந்தாச்சு. வந்து ரிஃப்ரெஷ் ஆயாச்சு. அட்டை வந்து எக்கச்சக்கமாக கடிச்சிருச்சு. இது எல்லாருக்குமே நிறைய அட்டை கை வரைக்கும் கழுத்து வரைக்கும் ஏறி கடிச்சிருக்கு. சரிங்களா? இங்கே வந்த உடனே எங்களுக்கு வந்து ஒரு டீயும் ஒரு பஜ்ஜியும் கொடுத்தாங்க. நல்லா அருமையாக இருந்தது. மக்களுக்கு வந்து தங்குறதுக்கு வந்து இங்கே வந்து இடம் ஒரு 100 பேர் தங்குற மாதிரி இடம் இருக்குது. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸ் தனியாக இருக்குது. இந்த ஏரியாவில் தங்குற மாதிரி இருக்குது. வரும்போது ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து கிளம்புனதுலேருந்து மழை ஒரு 2-3 நேரத்துக்கு எங்களை வந்து பாடாப்படுத்திருச்சு. சரியான மழை. மழை பெய்ய பெய்ய அட்டை வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப ஸ்ட்ரகிளாகி தான் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ற இடத்துல பார்த்திங்கன்னா இடையில ஒரு கேம்பில் வந்து நின்னோம். அதெல்லாம் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அந்த மழை பெய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ இங்கே வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். அது மாதிரி இந்த கேம்ப்பு முடிகிற இடத்துல பார்த்திங்கன்னா பேக் சைடில் இந்த டவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏர்டெல், ஜியோ, இதில் பிஎஸ்என்எல்லாம் எடுக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மொபைலை பொறுத்து இருக்குது. யாருக்கு நல்லா கவரேஜ் கிடைக்குதோ அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் பேக் சைடில் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் டாய்லெட்டு, பாத்ரூம் எல்லாமே இருக்குது, வசதியோடு இருக்குது.
இங்கே agasthiyar மலை trekking பார்த்தீங்கன்னா 13 வயசுக்கு மேலே வரலாம். அதே மாதிரி 60லேருந்து 70 வயசு வரைக்கும் அலோடு இருக்கும். டாக்டர் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் மலைக்கு ஏறி வரவே முடியாது. ஸோ கவர்மெண்ட் டாக்டர் சர்டிஃபிகேட்டோட தான் நம்ம மலைக்கு ஏறணும். ஸோ அதுக்கு தெம்பாக நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம்னா தாராளமாக ஏறி வரலாம். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா அட்டைப்பூச்சியோட தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அது சில போகிற இடமெல்லாம் நம்ம வந்து பதம் பார்க்குது. மறுபடியும் காலையிலேருந்து 6 கிலோமீட்டர் மலை பயணம். ஃப்ரெண்ட்ஸ், மறுநாள் காலை எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு 7:30 மணிக்கு மறுபடியும் அலோட் பண்ணாங்க. முன்னாடி போகிறாரு பார்த்தீங்களா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அவரோட சேர்ந்து நாங்கள் போகணும். மலை உச்சிக்கு வந்துட்டு 12 மணிக்குள்ளே போய் திரும்பிடணும். 12 மணிக்கு மேலே யாருக்குமே அலோடு இல்லை. அதுக்குள்ளே ரிட்டன் திரும்பி வந்துடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தங்கியிருந்த கேம்ப் அந்த ப்ளூ கலராக தெரியுது பார்த்தீங்களா, அந்த தான். அங்கேருந்து இப்போ இங்கே ஏறி வந்திருக்கோம். காலையில் 7:45 ஏற ஆரம்பித்தோம், இங்கே வந்துட்டோம். இந்த ஹைட்டான இடத்துலையும் பாருங்கள் யானைச்சாணி. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் போட்டு போயிருக்காரு. காலையில் இறங்கி போயிருக்காரு. இது நாங்களாம் ஏறுற இடம் இதுதான். இன்னும் நிறைய ஏறணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஓ தெரியுது பாருங்கள் மலை உச்சி. அங்கே தான் போகணும் அகத்தியரை பார்க்குறதுக்கு. இந்த இடத்துக்கு பேர் தாங்க பொங்கல் மலை. இங்கே வந்து tamilnadu பார்டரும் கேரளா பார்டரும் இந்த இடத்துல தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பழங்குடியினர் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து பொங்கல் வச்சுட்டு போயிருக்காங்க இந்த இடத்துல. அதனால் இந்த இடத்துக்கு பேர் வந்து பொங்கல் மலைன்னு பேர். இந்த இடம் தான் பார்டர்.
Very good.
ஃபைனலாக ஒரு 11 மணிக்கு கரெக்டாக மலை உச்சியில் வந்தாச்சு. வந்து சித்தரை பார்த்தாச்சு. நல்ல தரிசனம். இதுக்குள்ளே தான் போகணும்.
கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம்.
இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன்.
11:30க்கு நாங்கள் அங்கேருந்து மலையிலேருந்து இறங்க ஆரம்பித்தோம். இறங்கி இப்போ 2:30 கரெக்டாக வந்தாச்சு. வந்து வந்து கேம்புக்கு போகிற வழி, இந்த பக்கம் வந்து கீழே போகிற வழி, மலை கீழே போகிற வழி. ஸோ இப்போ கேம்புக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் தான் திருப்பி இதே மாதிரி 7:30 மணிக்கு மேலே கிளம்பி கீழே இறங்கணும். இது யானைகளுக்காக வெட்டப்பட்ட குழிகள்.
கேம்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் கரெக்டாக 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் தான் பவர் இருக்கும். சோலாரில் தான் சார்ஜ் பண்ணி உங்களுக்கு பவர் கொடுக்குறாங்க. ஸோ சாயங்காலம் 4 மணிக்கு பிடிச்ச மழை 8 மணி வரைக்கும் விடலை. நைட்டு சாப்பிடவும் போகல, அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டோம். காலையில் தான் எந்திரிச்சோம். ஏறும்போது ஒரு மரம் காமிச்சோம்ல, வெறும் பூவாக காமிச்சோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மரம் கீழே இறங்கும்போது ஒரு மரம் பார்த்தோம். அதில் வந்து நிறைய காய்களாக இருந்துச்சு கருப்பாக.
அதான் எடுக்கணும் எடுக்கணும்.
கீழே கேம்ப்புக்கு வந்தாச்சுங்க, இறங்கி வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷூவை கழட்டினா எத்தனை அட்டை பூச்சின்றீங்க, ஆனால் எதுவும் கடிக்கல. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இது வந்து மறுபடியும் இங்கேருந்து கீழேருந்து மேலே போகிறவங்களுக்கு செக் பண்ணி அனுப்புகிறாங்க. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட பிளாஸ்டிக் பாட்டில் எது இருந்தாலும் அதை செக் பண்ணிட்டு திருப்பி அனுப்புகிறாங்க எங்களுக்கு.
ஒரு வழியாக காலையில் 7:30க்கு அங்கேருந்து கிளம்பணும். மலையிலேருந்து கிளம்பி 11:30 7:30, 11:45க்குள்ளே இங்கே கீழே இறங்கியாச்சு. இங்கேருந்து அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதாங்க. ஆன்மீக பயணம், சித்தர் கூடம் பயணம் அருமையாக நடந்தது.
அதே மாதிரி இந்த agasthiyar மலை பயணத்திற்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து ஆன்லைன்லேயே டிக்கெட் வாங்கணும். அதை கேரளா கவர்மெண்ட்டோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு ஆன்லைன் டிக்கெட் வாங்கணும். அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்திங்கன்னா நவம்பர்லேருந்து மே மாதம் வரைக்கும் அலோடு இருக்குது. அதே மாதிரி இந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் வேரி ஆகுது, சரிங்களா? நீங்கள் அதனால் போகிறதுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி, நம்ம trekking டேட் என்றைக்கு புக் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து போகிறதுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட் டாக்டரோட ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்குறது கட்டாயம். அது இல்லைன்னா மேலே அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி அஃபிடவிட் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கணும். அது வந்து நமக்கு டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் அது எல்லாமே வந்துடும். அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெயின் கோட்டு மஸ்ட்டு. ஏன்னா இங்கே கிளைமேட் எப்போ எப்படி மாறுதுன்றதே சொல்ல முடியல. அதனால் கவனமாக ரெயின் கோட் கொண்டு போகணும். வெயிட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கொண்டு போகணும். நமக்கு அதான் நமக்கு தோதாக இருக்கும் போய் ஏறி வர்றதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா மலையில் வந்துட்டு எல்லா விலங்குகளும் இருக்குது. நமக்கு வந்துட்டு நைட்டில் தான் அது வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு வருது. பகல் நேரத்தில் அது நமக்கு எந்த இடைஞ்சலும் படுறதில்ல. அது மாதிரி நல்லா சேஃபாக போயிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.